ABS SOLAR TECH வந்துள்ள விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேலம் மாவட்டம் எடப்பாடி வட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொல்லல்லி என்ற ஏரியாவில் நம்ம ஒரு 5 HP 500 அடிக்கு வந்து பார்த்திங்கன்னா மோட்ரு இறக்கி கொடுத்துருக்குறோம்.
ம்.
மோட்ரு ஃபுல் செட்டுமே நம்மளே பண்ணி கொடுத்துருவோம்.
ம்.
அதாவது சோலாரு, மோட்ரு, பைப்பு, கேபிள் இது எல்லாமே ஃபுல் செட்டுமே நம்மளே பண்ணி கொடுத்துருவோம். மோட்ரு வந்து பார்த்திங்கன்னா ஆதித்யா மோட்ரு, கேபிள் வந்து பார்த்திங்கன்னா ஃபினோலெக்ஸ் வித்து பைப் வந்து பார்த்திங்கன்னா ஆசீர்வாத் பைப் போட்டு ஃபுல் எரெக்ஷன் ஒர்க்குமே நம்மளே செஞ்சு கொடுத்துருக்குறோம். 5 HP motor stage வந்து பார்த்திங்கன்னா 30 ஸ்டேஜ், அதாவது 600 அடி வேலை செய்கிற மாதிரி. பேனல் வந்து பார்த்திங்கன்னா 540 யூடியில் பைபேஷியல் வந்து பார்த்திங்கன்னா 10 பேனல் கொண்டு நம்ம இந்த சோலார் அமைச்சு கொடுத்தோம். ரொம்ப ரொம்ப பெஸ்ட் அண்ட் ப்ரைஸில் அமைச்சு கொடுத்துருக்குறோம். இது போல் சோலார் வேணும்னா தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே அமைச்சு கொடுக்கலாம். பாருங்கள், ஃபினோலெக்ஸ் கேபிள் தான் நம்ம போட்டு கொடுத்துருக்குறோம். நம்ம விவசாய அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ கரண்ட்டு அப்படின்ற ஒரு ஆப்ஷனும் இல்லை. அதுவும் இல்லாமல் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கரண்ட்டு பில்லு கட்டுற மாதிரியான இதுக்கும் இப்போதைக்கு போக முடியாது. ஜென்செட்டு, இப்போ இந்த கூட்டுப்பட்டா அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாமே இது ரொம்ப ரொம்ப குறைந்த முதலீடு. ஒரு டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு உங்களுக்கு லைஃப் லாங் வந்து பார்த்திங்கன்னா இதில் எஃபிஷியன்சி கிடைக்கும். தண்ணி பாருங்கள் எந்த அளவுக்கு ஃபோர்ஸ் இருக்குன்னு. நம்ம வந்து இடி தாங்கி இருந்து எல்லாமே ப்ரொவைட் பண்ணி கொடுக்குறோம். இது போல் சோலார் வேணும்னா நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸில் அமைச்சு கொடுக்கலாம். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் முத முத பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க.
ம்.
பக்கம் இருக்கிற பெல் ஐக்கானை தட்டிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
ம்.
நம்ம சோலாரில் அனைத்து வகையான சோலாரும் பண்ணி.